Hi friends, welcome to Village Recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் சுண்டக்காய் வத்த குழம்பு எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. 100 கிராம் போல் நான் சுண்டக்காவை எடுத்து வச்சுருக்கேன். இதையை வந்து நான் பூரி கட்டையால் லைட்டாக இடித்து விட்டுறேன். ஏன்னா இதில் இருக்கிற விதையெல்லாம் நம்ம சேர்த்துக்கக்கூடாது. இதில் இருக்கிற விதையை நம்ம நீக்கிட்டு தான் நம்ம குழம்பு வைக்க போகிறோம். இதை வந்து இடித்து விட்டது எல்லாத்தையும் நம்ம இப்போ நம்ம தண்ணியில் போட்டுடலாம். பாருங்கள், நான் இடித்து விட்டது எந்த பதத்தில் இருக்குன்னு. ரொம்ப இடிச்சிடக்கூடாது, லைட்டாக இடித்து விட்டுருங்க. ஏன்னா இதை நம்ம விதை எடுக்கிற அளவுக்கு நம்ம இடித்தா போதும். இப்போ நான் இடித்து விட்டதை பூரா நான் தண்ணியில் சேர்த்து இதையை வந்து நான் நல்லா கரைக்கிறேன். அதில் இருக்கிற விதையெல்லாம் போகிற அளவுக்கு ஒவ்வொரு சுண்டைக்காவையும் நம்ம எடுத்து கரைக்கணும். இப்போ அதில் வந்து எல்லா விதையும் விட்டுருச்சு. ஒரு 2-3 டைம் தண்ணியை மாற்றி அலசுங்க. ஏன்னா ஒரே தண்ணியில் நீங்கள் புழிஞ்செடுத்தீங்கன்னா அதில் இருக்கிற விதையே வந்து நம்மளை கையை சுற்றிக்கிட்டே இருக்கும். 4 வெங்காயம், 2 தக்காளி, ஒரு சில்லு தேங்காய் இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். வாணல் சூடானதுமே ஒரு 4 டீஸ்பூன் போல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சூடானதுமே ஒரு 10 போல் மிளகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், ஒரு கைப்பிடி வெங்காயம், இது லைட்டாக உப்பு, வெங்காயம் வதங்குறதுக்காக லைட்டாக உப்பு, 4 வரமிளகாய் இதை சேர்த்து நல்லா நம்ம வணக்கிக்கலாம். குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் சேர்க்கலாம், சேர்த்துக்கலாம். 4 பல்ல பூண்டு இதையும் சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா வணக்கி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா வணங்கின பிறகு நம்ம இந்த 2 தக்காளி இருக்கு இல்லையா, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் இது நல்லா வணங்கணும். புளி குழம்புக்கு அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா வணங்கின பிறகு தேங்காவை நம்ம கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
ஒரு சில்லு
அது இதில் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுருங்க. தக்காளி, வெங்காயம், தேங்காய் இதெல்லாம் நல்லா வணங்கணும். வணங்கின பிறகு நம்ம தேவையான மசாலாவையும் நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி, வெங்காயம், தேங்காய் இதெல்லாம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டீஸ்பூன் போல் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் போல் குழம்பு மிளகாத்தூள், லைட்டாக பெருங்காயத்தூள், இதெல்லாம் சேர்த்த பிறகு மசாலா, தக்காளி, வெங்காயம் இது எல்லாத்தையும் நம்ம ஒரு வதக்கு வதக்கிடலாம். பாருங்கள் எப்படி வதங்கியிருக்குன்னு பாருங்கள், ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் புளி கரைசலை சேர்த்துக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவில் நான் புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ புளி, இந்த மசாலா, தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் சேர்ந்து நல்லா ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா இதையெல்லாம் மிக்சி ஜாரில் எடுத்து மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா அரைச்சி எடுத்து வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் பாலல் சூடு பண்ணி 4 டீஸ்பூன் போல் நல்லெண்ணெய் சேர்த்திக்கிறேன். நல்லெண்ணெய் சூடானதுமே கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம், பூண்டு, லைட்டாக உப்பு நல்லா வணங்கி வெங்காயம் பூண்டு கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வணங்கட்டும் எண்ணெயில். அப்போ தான் குழம்புக்கு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் சுண்டைக்காவையும் நம்ம சேர்த்து வதக்கிடலாம். சுண்டைக்காய் வதக்கிறதுக்காக லைட்டாக உப்பு போடுறேன். சுண்டைக்காய் வந்து ஓரளவுக்கு நல்லா முக்கால் பதத்தில் நல்லா வேக விடுங்க. ஏன்னா சில சுண்டைக்காயெலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப இறுக்கமாக இருக்கும். நல்லா வணங்கிருச்சு பாருங்கள், நல்லா வணங்கிருச்சா. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலாவையும் சேர்த்துக்கலாம். மிக்சி அலசி விட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குங்க. புளிக்குழம்பு பொறுத்த வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். அப்போ தான் புளிக்குழம்பு வந்துட்டு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா கொதிஞ்சிருச்சு. சைடில் ஆடையெல்லாம் கட்டிடுச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் வெல்லம் இருக்கு இல்லையா, ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் வெல்லம் அதை லைட்டாக தூள் பண்ணி நம்ம தூவிக்கலாம். வெந்தய பொடியும் லைட்டாக நம்ம தூவி விட்டுக்கலாம். வெல்லம் வெந்தய பொடி இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட்ங்க. கருவேப்பிலை 2 கருவேப்பிலையும் சேர்த்துக்குங்க. புளிக்குழம்பை பொறுத்த வரைக்கும் வெந்தயம் வெல்லம் இது ரெண்டுமே ஃபைனல் டச்சாக கொடுத்தீங்கன்னா குழம்பு சுவை இன்னும் கூடுதலாக இருக்குங்க. நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ புளிக்குழம்பு ரெடி. டடா! நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். புளிக்குழம்பு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுவும் சுண்டக்காய் புளிக்குழம்புனா உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்திங்க. உங்களுக்கு இந்த சுண்டக்காய் கிடைக்கும் போது நீங்கள் வீட்டில் எப்போவாது நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுவீங்க.
உங்களுக்கு சுண்டைக்காய் எப்போல்லாம் கிடைக்குதோ அப்போல்லாம் இந்த மாதிரி புளிக்குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். சுடு சாதத்துக்கும் சுண்டைக்காய் புளிக்குழம்புக்கும் அருமையாக இருக்குங்க. சாப்பாட்டில் பிணைஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன், அடடா என்ன சொல்கிறது, அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க.
சுண்டக்காய் வத்த குழம்பை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.